வணக்கம் நண்பர்களே. நேற்று சண்டே நல்ல ஒரு ரெஸ்ட் எடுத்தாச்சு. இன்றைக்கு அகைன் மண்டே. மண்டேண்டாலே மோட்டிவேஷன் டே. ஆகையால் இன்றைக்கு ஒரு மோட்டிவேஷன் சொல்ல நான் ஆசைப்படுகிறேன். என்ன மோட்டிவேஷன்டா, இங்க அநேகமான ஆட்கள் ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்டா ஒரு ஆளை டிபெண்ட் பண்ணி தான் நிப்பினோம். பட் அதுவே காலப்போக்குல நமக்கு ஒரு டேஞ்சரஸ் சுச்சுவேஷன் வரைக்கும் நமக்கு ஹெல்ப் பண்ணாம போயிடும். சோ இப்போ நான் என்ன சொல்ல வாரேன்டா, என்ன விஷயம் செய்யணும்ன்றாலும் தனியே செய்யுங்கோ. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்டா, கடைக்கு எங்கேயாவது போகணும்டா தனியா போங்கோ, தியேட்டருக்கு போகணும்டா தனியா போங்கோ, எங்கேயாவது ஹோட்டல்ல சாப்பிட போகணும்டா தனியா சாப்பிட போங்கோ. இதால என்ன பெனிஃபிட் கேட்டா செய்து பாருங்களேன் தெரியும். சரி ஓகே, இது வரைக்கும் கேட்டிருந்தா மிக்க மகிழ்ச்சி. இப்ப கண்டென்ட்டுக்குள்ள வந்தா பயிற்சியை முடிச்சிட்டு வீட்டை வந்து சாப்பாட்டை போட்டு சாப்பிட்டு விட்டு அடுத்ததாக இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு டாஸ்க் இருக்கு. வழக்கமா ரூம்ண்டா உடுப்பெல்லாம் கபர்ட்டுக்கே இருக்கும். ஆனா எந்த ரூமுக்கு மட்டும் உடுப்பெல்லாம் மூளைக்கு மூளை இருக்கு. இப்படியே விட்டனண்டா போட்ட உடுப்பேது போடாத உடுப்பேது எனக்கே கன்ஃபியூஸ் ஆயிடும். எனவே அந்த வேலைக்குள்ள ரங்கிட்டேன். பரவாயில்ல, நிறைய டைம் எடுக்குமென்று பார்த்தேன். உடனே முடிஞ்சு வெளியில வந்து பார்த்தா மேகங்கள் எல்லாம் லீவ் எடுத்துட்டு டியூட்டிக்கு சூரிய பகவான் வந்துட்டார். நான் எந்த டியூட்டியை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதான் ஆக்டிங் ரீல் செய்யறது. இதுக்கு முதல் போட்ட ரீலுக்கு நல்ல சப்போர்ட் தந்தீங்க. இன்றைக்கு எடுத்த ரீலும் இந்த vlog video வந்து அடுத்த நாள் வரும். உங்களோட ஃபுல் சப்போர்ட் எதிர்பார்த்து காத்து நிற்கின்றேன். அப்படியே மதியம் சாப்பிட்டு ஒரு நாலு மணி போல மொட்டை மாடிக்கு போனேன். பேசாம நான் இயற்கையோட இயற்கையை ஐக்கியமாயிடும் இருக்கிறேன். இப்பெல்லாம் இந்த சன்செட் சன்ரைஸ் எல்லாம் பார்க்கும்போது அப்படியே நின்றுலாம் போல தோணுது. அதே மாதிரி தான் இன்றைக்கும் சன்செட் ஆகிற டைம். ஓட்டுக்கு மேல ஏறி படுத்ததான் தெரியும். வானத்தை தாண்டி சொர்க்கத்துக்கே போயிட்டேன். பிறகு அப்படியே டீ குடிக்கிற டைம் வந்துட்டு எங்கட வீட்டுக்காரர் கொஞ்சம் வித்தியாசம். வீட்டு அவ்வளவு நேரம் சும்மா நிப்பேன். அப்பெல்லாம் எந்த வேலையுமே சொல்ல மாட்டேன். எனக்குன்னு ஒரு வேலையா நான் வெளியில வலிக்கிற டைம் தான் அவைக்கும் ஒரு வேலை வரும். சரின்னு அந்த வேலையை முடிச்சு கொடுத்துட்டு நண்பர்கிட்ட போனா கீழே குனிஞ்சு குனிஞ்சு ஏதோ செய்யறான். எட்ட நின்று பார்த்துட்டு நானும் தப்பா நினைச்சிட்டேன். பிறகுதான் பார்த்தா அது நெல்லிக்காய் பொறுக்கிட்டு இருக்கான். சரின்னு நெல்லிக்காயை பொறுக்கிட்டு இன்றைக்கு டீ கடைக்கு போகாம சாப்பிட போயிட்டேன். எனக்கு ஒரு மசாலா தோசை, நண்பருக்கு கொத்து. அவ்வாறே சாப்பிட்டு வீட்டை போயிட்டு தூங்கிட்டேன். அப்புறம் என்ன, நாளைக்கு பாப்போம்.